அந்த அறிவிப்பை பார்த்தோன்னே உண்மையிலே மிரண்டேன்.
தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார். இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப ரெண்டு கண்ணையும் திறங்க சார். இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பார்க்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
துடைத்திட, அந்த கவலைகளை போக்கிட, ஆக பெண்கள் வீட்டின் கண்கள், பெண்கள் நாட்டின் கண்கள் என்ற உயர்ந்த அந்த லட்சியத்தை அண்ணா, பெரியாரு, கருணாநிதி இவர்களெல்லாம் கண்ட அந்த கனவை சாத்தியப்படுத்திட, பெண்கள் தலைநிமிர்ந்து நடத்திட, அடுப்போது பெண்களுக்கு படிப்பதற்கென்க அவல நிலையை போக்கிட, மயிரை புடுங்கிட நாங்கள் ஆயிரம் ரூபாயை கொடுத்துடுவோம்.
நினைச்ச மாதிரியே இந்த தடவையும் வந்துட்டானே. கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன் ஏன்டா ஏன்?
இந்த கோரிக்கை மட்டும் இல்லைங்க, திமுக தேர்தல் அறிக்கையில நாலு நாலாவது அறிக்கை என்ன தெரியுமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி போயிருவோமே, நாங்க ஆட்சிக்கு வந்தா
ஏங்க அப்போ தொகுதி ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா?
அடிங்க, யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்சவன் பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழிச்ச வாயினுங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்? அப்படி நாங்க நல்லது பண்ணா மத்த ஜெயிச்சவெல்லாம் எங்க வீட்டு முன்னால வந்து கல்யாணம் தெரிஞ்சான்னா ஏன்டா நல்லது பண்ணீங்கன்னு நீ காப்பாத்துவியாடா?
சரி விடு விடு விடு.
என்ன வார்த்தை கேட்டான் நாம?
ஏடா
அவர் மீது வழக்கு கூட போட முடியலையே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? சூடு இல்லையா? சொர்ணம் இல்லையா? மானம் இல்லையா? ஈனம் இல்லையா? ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி எங்க அண்ணன் நெல்லை சிவகுமார் இன்னைக்கு ஆதங்கத்தோடு என்னிடத்தில் பதிவு செய்தார்.
பாத்திர வேண்டியதான். மரியாதை கட்டி போவோம்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? உட்கார நினைச்சு கிடைக்கிறேன். ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம், கட்டி சீரழிஞ்சு போவீங்க.
நீங்க ஆட்சி நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மேல நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி ஸ்டெர்லைட்ல பதினாலு பேரை துடிக்க துடிக்க கொன்று விட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய காவல்துறை ஒரு கட்டுப்பாடு காவல்துறையா இருக்கு. நான் என்ன காட்டாட்சி நடக்குதா? நான் தெரியாம கேக்குறேன். எனக்கு ரொம்ப கோத்தம் ஆத்திரம் வந்துரும்.
அப்படின்னு பேசினார். பதிவு இருக்கு, பதிவு இருக்குங்க. எனக்கு ஆத்திரம் வந்துரும், இதுவே எங்க ஆட்சியா இருந்தா நடக்குமா அப்படின்னு பேசிட்டு அந்த எடப்பாடி பழனிசாமி கூட டீல் பேசி முடிச்சு எடப்பாடி பழனிசாமி மீது ஸ்டெர்லைட்ல ஒற்றை வழக்கு கூட போடாத ஆட்சி இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றேன் தெரியுமா? ஒரே ஒரு ஆள் வந்து தமிழ்நாட்டை திருட்டை மட்டும் ஒழிச்சிட்டா திராவிடத்தை ஒழிச்சிடலாம். நீ திராவிடத்தை ஒழிக்கல, திருட்டை ஒழிச்சதும் திராவிட ஒழிப்பு ஒண்ணுதான். திருட்டு இல்லை என்றால் திராவிடம் இல்லை, திராவிடம் இல்லை என்றால் திருட்டு இல்லை. பூட்டை உடைச்சு ஆட்டையை போட்டா அவன் திருடன், ஓட்டை வாங்கி ஆட்டையை போட்டா அவன் திராவிடன். அவ்வளவுதான். ரெண்டு பையனும் திருட்டு பயலுதான். தமிழ்நாடு முழுக்க நடக்கிற கல்குவாரி கொள்ளைகளுக்கு, கல்குவாரிகளுக்கு யார் காரணம்?
சாவுக்கு ஆடுத வேலை கொண்டாந்து ஸ்டுடியோக்குள்ள விட்டா அவன் இங்கேயும்ல டான்ஸ் காட்டுதான்.
அப்படிலாம் பேசக்கூடாது. வணக்கம்.
வணக்கம்டா.
என்ன வணக்கம்னா டா போட்டு பேசுறீங்க?
எல்லாம் அப்படிதான் பேசுவேன். இல்ல பேத்துருவேன் பேத்துவ நீ.
என்னது?
இல்ல டாட்டா யாரு? பணக்காரன் தானே, கௌரவஸ்தன் தானே, அவனையே டாட்டான்னு ரெண்டு டா போட்டு கூப்பிடுறேன் நானு. இவன்லாம் ஏமாத்திரம் என் முன்னாடி பண்ணி பே.
என்னது பண்ணியா? இதெல்லாம் நல்லா இல்ல.
ஏ பண்ணி எப்படி நல்லா இருக்கும்? உன்னை மாதிரிதான் இருக்கும். ஜிப்பா போட்ட பண்ணி பேல.
அது இல்லைங்க, நம்ம பேசுறது நாலு பேர் பாத்துட்டு இருக்காங்க, அப்படிலாம் பேசக்கூடாது, மாத்தி பேசுங்கன்றேன்.
எவன் பாக்கான்? எல்லாம் பாக்குறவங்க தானே பாக்குறான். அதான் சொல்லுதேன். இல்ல மாத்தி சொல்ல என்ன சொல்ல, இவனை எருவு மாடுன்னு தான் சொல்லணும்.
ஞாயிறு மண்ணா நீங்க யாரு?
நாங்க தொண்டமானுடைய வாரிசுகள், நாங்கள் கள்ளர் பரம்பரை, எழுநூத்தி ஐம்பது பட்டம், அம்பலம், முத்தரையரு, நாங்க வளையரு, நாங்க செட்டியாரு, நாங்க நாடாரு, நாங்க கோனாரு, நாங்க ஆப்ப நாட்டு மறவரு, நாங்க ஈச நாட்டு கள்ளரு. நாங்க எங்க பாத்துங்க, மீச முடி குத்திய சிங்க செத்துருக்கு பாத்துக்கோங்க, புலி அப்படியே புறங்கள் அடிச்சு போட்டுருவான்.
ஒரு நாள் ஆம்பளை புலின்னு தெரியாம பால் கலர்னு அது மடி பிடிச்சி இழுத்தாரு பாருங்க, அது வெறுப்புல கடிக்க வந்தது. அப்ப அருவா எடுத்து வெட்டிட்டாரு. அதை அப்படியே படம் பிடிச்சோம். அப்புறம் அந்த தீப்பெட்டிக்காரங்க விளம்பரத்தை கேட்டாங்கன்னு நாங்க தான் ஃப்ரீயா கொடுத்து அனுப்பிட்டோம்.
ஓஹோ, அப்ப இது
அங்க செத்து போச்சல ஆம்பளை புலி, அதோடைய பொண்டாட்டி புலி பழி வாங்குறதுக்காக வந்தது. எங்க தாத்தா பொம்பளை புலி எங்க இருந்து அடிக்கிறதுன்னு மிஸ்ஸஸ் வெட்டு புலிகிட்ட முறத்தை கொடுத்து துரத்தி அடிக்க சொன்னாரு. இதை பத்தி பாட்டுலாம் வந்துருது, நான் அப்புறம் பாடி காட்டுறேன் வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு எங்க தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான் நம்புறேன்.
உலக தெரிஞ்ச புள்ள வாங்க.
தேவர் பல்லரை வெட்டுகிறார், பள்ளர் தேவரை வெட்டுகிறார், நாடார் கோனாரை வெட்டுகிறார், கோனார் நாடாரை வெட்டுகிறார். தேவருக்கும் நாடாருக்கும் சண்டை. இப்ப சண்டை இல்ல, இப்ப தேவர் நாடார் சேர்ந்துக்கிட்டு தேவேந்திரோட சண்டை, அப்புறம் தேவேந்திரன் கோனார் சேர்ந்துக்கிட்டு தேவரோட சண்டை. அதாவது காம்போ போட்டு அடிப்பாங்களா மாறி மாறி ஒரு ஒரு சீசனுக்கு சண்டை போடு திருநெல்வேலியில. இங்கிட்டு பாத்தீங்கன்னா கள்ளருக்கும் அகமுடையாருக்கும் சண்டை, கள்ளருக்கும் தேவேந்திரருக்கும் சண்டை, பறையருக்கும் அம்பலத்துக்கும் சண்டை, முத்தரையருக்கும் தேவேந்திரருக்கும் சண்டை, இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிறது. தேவரையும் தேவேந்திரையும்.
என்ன என்னங்கடா? ஆஹா.
ஏலே, என்ன கிண்டலா? பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனா? மெச்சினேன் வீராங்கனா மெச்சினேன்.
சண்டையிட்ட உலகத்தின் தலை சிறந்த ராணுவத்தை உருவாக்கிய பிரபாகரனுடைய தம்பி சீமான் மிகச்சிறந்த ஒரு நேர்மையாளனாக இந்த தலைவன் வந்திருக்கிறான். காமராஜர் எப்படி நேர்மையா இருந்தா நமக்கு தெரியாதுங்க. முத்துராமலிங்க தேவர் எப்படி இந்த மண்ணுக்கு உண்மையா இருந்தா நமக்கு தெரியாதுங்க. படிச்சோம், கக்கன் நல்லா இருந்தாருன்னு சொன்னாங்க, ஜீவானந்தம் நல்லவர்னு சொன்னாங்க, சிங்காரவேலர் நல்லவர்னு சொன்னாங்க, நேரு நல்லவர்னு சொன்னாங்க, படிச்சோம். ஆனால் கண் முன்னாக இந்த மண்ணையும் மக்களையும் நேர்மையாக நேசிக்கிற ஒரு தலைவன் ரத்தமும் சதையுமாக நடமாடி கொண்டிருக்கிறான். அவரையும் விட்டுவிட்டால் உங்களுக்கு நான் சொன்னது போல அந்த அவனே வேலை தூக்கிட்டு வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. முழிச்சுக்கோ, பொழைச்சுக்கோ, விவசாய சங்கத்துல ஓட்ட போட்டுக்கோ. நன்றி, வணக்கம்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்று வாழும்.
நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்றையும் வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் இதான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 வாட்ஸ்அப்ல இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்சு வெட்டி விட வேணாவனே. இதெல்லாம் என்ன என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அது அது அதுல எனக்கு ஒரு
ஏன் ஆட்டோ, ஏன் லைசன்ஸ், நீ என்ன பெரிய ரோடு இன்ஸ்பெக்டர்?
எதுக்கு பேசுற நீ?
ஏன் அடிக்க முடிய?
பாரதேசி நாயே, வச்சிருக்கிறது ஒன்றே ஆட்டோ. சைட்டா நீங்க ரோடு இன்ஸ்பெக்டர் தான் பேசுவீங்களா? அடிச்சுன்னா தலை போய் ஆட்டோ ஓட்டிக்கும்.
சும்மா ஆட்டோ தொடர்ந்து கூப்பிட்டு வச்சு அடிக்கிறா நீ. என்னை கேட்க ஆள் அனாதை நினைச்ச நீ. என் பொண்டாட்டி இருந்தா நடக்கிறதே வேற. நான் உன்ன என்னைக்கு இருந்தாலும் அந்த ரோட்ல நீ நடந்தா போய் ஆகணும். உன் மேல ஆட்டோ விட்டு ஏத்தா பாடுறா ஆடு. என்னைக்கு இருந்தாலும் உசுறு ஏங்க வேண்டாம், பாத்துக்கிறேன்டா.
தலைவரே, அவன் சொல்றத பார்த்தா விட்டு ஏத்தவன் ஏத்துவான் போல இருக்க.